நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா,
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்பா என்னன்னே தெரியலப்பா.
என்னாண்டே தெரியலையா? பார்த்துருவோமா?
ம்
நான் நினைக்கிறேன் மட்டன் பிரியாணி நினைக்கிறேன்.
நான் சிக்கன் பிரியாணி நினைக்கிறேன்.
அப்போ இன்னைக்கு ஒரு புடி ம் புடி பிடிச்சிட வேண்டியதான்.
புடி புடிச்சிட வேண்டாம்.
என்னன்னு பார்த்துருவோம்டா.
நண்பர்களே, இப்ப வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ்.
ஒயிட் ஒயிட் ரைஸா? அது ஒயிட் ரைஸா தெரியும், ஊருக்கே தெரியுமே. கேமரா பக்கம் இருக்கா? இப்போ அப்பா ஸ்டைலை பார்த்துருக்கியா? அப்பா ஸ்டைலை பார்த்துருக்கியா? அந்த
ரொம்ப
போச்சுரா போச்சுரா போச்சுரா,
பயந்து போயிட்டு
ஊறுகா காலி. என்ன பண்ணுறது? பரவாயில்ல, இருக்கட்டும். மே ம் எடுத்துருவோம்டா.
சுதாமா
அப்பா நான் மட்டும் சாப்பிட்டுக்கிறேன்.
ம்
செம்ம டேஸ்ட் நம்மள நம்மள என்ன பண்ணுறது?
இன்னைக்கு ஒரு புடி போச்சிட வேண்டியதா.
எங்கிட்டு பிடிக்கிறது? பூரா கொட்டி போச்சு. ம் முத இலையை கழுவிடுவோம் நண்பர்களே.
இலைய கழுவிக்கிட்டாச்சு.
கழுவி வச்சு சோத்தை போட்டாச்சு. இது என்னாண்டே என்ன பார்க்க முடியல மது. அதுக்குங்கள ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சு. முத பிரியாணி போட்டு சாப்பிடுவோமா?
ம் பிரியாணினா ஆ இது என்னது
ஆ என்னடா அது?
என்னது?
அட பாவிகளா, ஆடி பாவிகளா, கீரையா?
ஐயோ, ஏமாந்து போயிட்டோமே.
ஏமாந்து போயிட்டேன்டா. அடடடடடா, அதுதான் நினச்சேன், ஒயிட் ரைஸ் இருக்கும் போல கீரைதே நினச்சேன். பார்த்துக்குருவோம். சுட சுட சோறு நண்பர்களே. ச ஏ
இது வந்து சிக்கனு
சிக்கன்ல இது இது
காலிஃப்ளவர்.
இன்னைக்கு அடடடடடா, மது ஏமாந்துருச்சு, நானும் ஏமாந்துட்டேன் போங்க.
நான் சிக்கன் பிரியாணி டிஏ மட்டன்
என்கிட்ட எடுத்து வைப்பா. ம் அதை கரண்டி எடுப்பா.
மட்டனும் இல்லை சிக்கனும் இல்லை.
நீ சுட சுட சோறு இருக்குப்பா. அது இங்கே சூப்பராக சாப்பிட்ற.
ஆ
சரியா அந்த இடம் போய் தரமாக இருக்கும் போல அன்னைக்கு. அது கீரை
எனக்கு ஒரு பொடி பூச்சிட வேண்டியதா.
குடிச்சிட வேண்டியதா. ஆமாம். ஆஹா,
ஐயா ஊறாவே குத்திய போச்சு.
இது என்ன கீரை தெரியுமா? குமுட்டி கீரைப்பா.
குமித்திக்கீரை.
ம் போட்டாச்சா?
ம்
ஊற்றி அடிக்க வேண்டியது நீ ஃபுல்லாக.
ஆவி பறக்குது,
எப்பா இதை மூடுப்பா,
ஆவி பறக்குது.
இதை மூடு.
அப்பா ஆவி பறக்குது.
இந்த ஆவி பறக்க பறக்க நீங்கள் சாப்பாடு. இப்போ ஊருக்கு அம்மா நமக்காக செஞ்சாப்பா.
வத்தி போச்சே.
கொட்டி போச்சே, என்ன பண்ணுறது? அப்பா ஸ்டைல் பண்ணுறேன் ஸ்டைல் பண்ணுறேன்ட்டு ஊறுகால கொட்டி விட்டேன்டா. இது உனக்கு தண்ணி, இது எனக்கு தண்ணி.
திறக்கு தண்ணி.
சாப்பிட ஆரம்பிப்போமா?
ஆ ஆரம்பிக்க சாமி
சாமி கும்பிடுங்க. சாமி எங்களுக்கு இது போல கடவுள் எப்பயும் எங்களுக்கு உணவு கொடுக்கணும்.
உங்களுக்கு இது போல கடவுள் எப்போ எங்களை உணவு கொடுக்கணும்.
ஓகே, சாப்பிடுவோமா?
ஓகே, சாப்பிடுவோமா?
ஓகே ஓகே ஓகே, சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம்.
டன்.
டன் டன்.
ம் ம் சாப்பிடுங்க. சிந்தாமல் சாப்பிடுப்பா.
சுடுது.
இந்த இரு உனக்கு பக்கத்தில் சொன்னப்பா. ம் ஓச்சரா என்னடா நீங்கள். ஓகேவா? உனக்கு பக்கத்தில் வச்சுக்கோ. ச Amazon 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 Amazon.
Amazon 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 அது
ஆமாம். ம் மது ஊருகா
அமேசன் இருக்கா?
அமேசன் இருக்கா? செம்ம டேஸ்ட்டு.
நம்ம டேஸ்டா இருக்கும் நண்பர்களே.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. ஆமாம் ஆமாம்
ஆனால் சுடுது நண்பர்களே.
ஆமாம், பையன் சுடுது. சுட்டாலும் நாங்கள் விட மாட்டோம் நண்பர்களே.
ஆமா நண்பர்களே,
ம் ம் ஆஹா.
பார்க்க சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி இருக்குல்ல,
ம் ம் ம்
இதான் சிக்கன்னு
நண்பர்களே, எனக்கு என் பொண்ணுக்கும் இன்றைக்கி ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட போகிற மாதிரியான விளம்பரம் வந்திருக்கு, அதாவது ப்ரமோஷன் வந்திருக்கு. என்னடா இன்னைக்கு ப்ரமோஷனுக்கு போகிறோம்.
போகிறோம்.
யார் யார்?
நான் அப்பா, அதுக்கப்புறம் யாரோ சொன்னல, யாரு?
ம் மா மாரி மாமா
ஆ, மாய் மாமா,
இல்லைண்டா அவன் பேர் அவரு
மாய் மாமா.
மாரி தம்பி பேர். ம் சந்தோஷ். ஆஹா, ஏய் பச்சை மிளகா.
ஐயோ வளைக்குது, சி வளைக்கல சொல்லுது.
ஆஹா, சாப்பிடு சாமி.
சுடுதா? இது அப்பா உனக்கு தனியாக இப்படி வச்சுருவா. சூப்பராக இருக்கலேண்டா. கீரை குழம்பு, குமுட்டி கீரை செம்ம டேஸ்ட் நண்பர்களே, சும்மா சொல்லக்கூடாது. ஆஹா
நான் காய்ச்சி வச்சிருந்தேன்.
பரவாயில்ல. அப்பா ஊட்டிடுவா. சுடுதா? ஐயோ அப்பா ஊட்டிவிடுவா.
ம்.
இல்லை சாப்பிடு சும்மா. அம்மா விட்டக்கூடாது, கொம்பு முளைக்கும். அப்பா சுட்டு பொசுக்கு சாமி. ஆ இன்னைக்கு சனிக்கிழமை, உனக்கு லீவாடா இன்னைக்கு?
ம் நாளைக்கு லீவு.
நாளைக்கு லீவா? ஐயோ எங்களுக்கு லீவு நண்பர்களே.
அடுத்த நாளைக்கு ஸ்கூலு.
அடுத்த நாளைக்கு ஸ்கூலா?
அஞ்சு நாளைக்கு, அடுத்த வாரம் ரெண்டு நாளைக்கு லீவு.
ம்
அடுத்த வாரம் பரீட்சை.
ம் ம்
அடுத்த வாரம் ஒரு மாதம் லீவு.
ம் இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தது? ம்
அக்கா.
ம் அக்காவை அடித்தா சரியாக இருக்கும். ம் முன்னாடியே டைம் டேபிள் பூரா சொல்கிறீங்களா அந்த போயிட்ட?
ம். உழைக்கிறே சுடுதே.
வேறு மிளகாயா இந்த ஆகட்டு.
ஐ என்ன தக்காளிங்க
அவை ம் சாப்பிட. நண்பர்கள்லாம் என்ன உன்னை கேட்டாங்கப்பா லைவில். அண்ணாமலை மாமா நிறையா பேர் உன்னை கேட்டாங்க.
உழைக்கிச்சி சுடுது.
ம் உனக்கு என்னைக்கு பிறந்த நாள் வருது? இந்த மாதம் முப்பதானே
ஜனவரி முப்பது.
நண்பர்களே? ஜனவரி முப்பதாம் தேதி என் மகளுக்கு பிறந்த நாள், எல்லோரும் வாழ்த்துங்க சொல்லிட்டேன். ஓகே, ஊருகா சூப்பர்.
எஸ்
எடுத்துக்கோ.
பர்ஃபெக்ட்.
சிந்தக்கூடாதுப்பா சாப்பாடு, ஒரு சாப்பாடு சிந்தக்கூடாது.
இந்த சிந்திக்க இல்லை.
இல்லைடா இல்லைடா சொல்கிறேன். சூப்பராக இருக்குது இந்த கீரைக்கும் இந்த ஒயிட் ரைஸுக்கும் சாப்பாடுங்க. செம்ம டேஸ்ட். என்ன ஏ சிந்தக்கூடாது, கீரை எடுத்து உள்ளே போடு.
இந்த அங்க செஞ்சுக்கு.
மது, உனக்கு உனக்கு யார் பிடிக்கும்?
ம்
அம்மா பிடிக்குமா, அப்பா பிடிக்குமா, அக்கா? அம்மா பிடிக்குமா, அப்பா பிடிக்குமா, அக்கா பிடிக்குமா?
அக்கா பிடிக்கும். அக்காவும் அப்பாவும்.
நீ என்ன பேசாத விடு.
அக்கா இல்ல இல்ல நீ நோ அப்பா, அதுக்கப்புறம் அம்மா, அதுக்கப்புறம் அப்பா.
ம் ம்
ஃபர்ஸ்ட் வந்து அப்பா,
ம்
செகண்ட் வந்து அக்கா,
ம்
தேர்டு வந்து அப்பா.
தேட நானே. ஆஹா, என்னடா
சுமையா சாப்பிட்டுட்டு இருக்கியே, யார் சமைச்சது? ஆ,
அம்மா.
அப்பா. செகண்ட் வந்து அக்கா, அக்கா சமைச்ச.
தே அப்ப தேடுதே அம்மாவை.
செகண்ட் வந்து அப்பா, தேர்ட் வந்து நான்.
ம். அப்ப அம்மாவை பிடிக்காதா? ஐயோ.
ஃபோர்த்து வந்து அம்மா,
ம் ம்
போனா போகுதுன்னு சொல்றியா?
ஃபர்ஸ்ட் யாரை பிடிக்கும்? செகண்ட் யாரை பிடிக்கும்?
அக்கா. ஆ ஃபர்ஸ்ட் வந்து அப்பா,
ஃபர்ஸ்ட் யாரை பிடிக்கும்? செகண்ட் யாரை பிடிக்கும்?
அக்கா,
தேர்ட் யாரை பிடிக்கும்?
பாப்பா, ஜி நானு,
ஃபோர்த் யாரை பிடிக்கும்?
போனா போதும், அம்மா சொல்லு.
அப்பா.
இதாண்டி எப்படின்றது.
போட்டு யாரை பிடிக்கும்?
ம் ம்
அம்மா. வளர்ச்சி போட்டு
பொழைச்சி போட்டு போல.
தண்ணி எடு.
எப்படி டைலாக் பொழைச்சி போட்டு. குடி சாமி குடியா. செம்ம டேஸ்ட்டு. மது மது, அது உனக்கு தான் சாப்பாடு, சாப்பிடணும் சரியா?
பர்ஃபெக்ட். ம் ஆ, நீயும் சாப்பிடணும்.
ம் ஆ அப்பா அன்னைக்கு மதியம் ஹோட்டலில் போகிறோம்ல, அங்கே ஒரு புடி பிடிக்கணும்.
ஆ. புதி புதி என்ன?
அதனால் வந்து கம்மியாக சாப்பிட்ணும். அப்புறம் மதியம் சாப்பிட முடியாது. புரியுதா?
நானும் சாப்பிட்டேன்.
டன். எல்லாரும்
ஹெல்மெட் பண்ணி வந்ததுங்க.
வண்டி ஓட்டுங்க, அவ்வளோதான் நாங்கள் சொல்லுவோம். எங்கள் வீடியோ பிடிச்சா இருந்தாலும் சரி, பிடிக்கலாலும் சரி, நாங்கள் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். என்னடா மது?
மக சொன்னா
அப்பா கேட்கணும், அப்பா சொன்னா அதான்டா எங்கள் டைலாக்கு.
மக கேட்கணும்.
ஓகே, நன்றி, பாய் பாய் பாய்.
பாய்.